அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன்.
குயிலின் கீதமே, குழலின் நாதமே, இன்னிசை தாளமே, தமிழரின் வேதமே, என் உயிர் மூச்சாய் என்னை ஆட்கொண்டு ஆட்சி செய்யும் தமிழ் அன்னையே, உந்தன் அடிபணிந்து குளிர் நிலவு கூடி வரும் வேளையிலே கவி நிலவு தேன்தளிக்க தென்றலாய் வீற்றிருக்கும் கவி தலைமைக்கும் அறிவுசார் ஆன்றோர் கூடிய அவைக்கும் என் பொன்னான மாலை வணக்கங்களை கூறி என் கவியை துவங்குகிறேன். பாடு குயிலே பாடு, உன் தேன் சுவை குரலினில் தீவினை ஒழிக்க வீரக்குயிலியாய் பாடு. வான் பிளக்க நேரினும் பிளந்து வீழட்டும் போர்க்குரல் விடுத்தே பாடு. தீண்டாமை ஒழிய பாடு, உன் தீஞ்சுவை குரலினில் தீப்பொறி கலந்து சாதி எரித்திட பாடு, பலர் சஞ்சலம் போக்கிட பாடு. வறுமை அழித்திட பாடு, பட்டினி சாவை பாமரன் விளக்க பட்டி தொட்டி எங்கும் பறந்து பாடு. வறியவர் வாசலில் வாட்டும் வேதனை வீதியில் அலைந்து வீழ்ந்து போகட்டும். வறுமை நோய்க்கும் மருத்துவம் உண்டு, சக மனிதன் நினைத்தால் மாறிவிடும் என்று பாடு குயிலே பாடு. தமிழ் மொழி காக்க பாடு, உன் தேனிசை குரலினில் முத்தமிழ் வாழ முத்து முத்தாக பாடு. உயிரும் மெய்யும் சேர்ந்த காவியம் அம்மா மாறி போனது. மம்மி என்னும் அந்நிய மொழிக்கு நம் இனமோ அடிமையானது. தமிழை மறந்து தாய் மொழியை இழக்கும் அவலம் தீர பாடிடு. இதை தினமும் கூவிட தீர்வு கிடைக்குமே, தேசம் முழுவதும் பாடிடு, பல திவ்யம் பிறக்கட்டும் பாடிடு. பெண்மை காக்க பாடு, பெண் வீறு நடை போட்டு வீதியில் நடக்க வீடு வருவாளோ கற்புடன் சிறக்க, அழும் அன்னை தந்தையின் அச்சம் போக்க ஆறுதலாக பாடிடு குயிலே. சில மானிட அரக்கர் காம பசிக்கு மழலை கூட இரையாய் மாயும் பாலிய கொடுமை என்றுதான் மடியும். பெண்ணியம் காக்க பெரும் அரண் இல்லை, சட்டம் இருந்தும் குற்றம் குறைவில்லை. உன் கூர்முனை குரலினில் கூர்வாள் கோர்த்து வஞ்சகர் மார்பினில் நஞ்சதை பாய்ச்சி பெண்களின் வேலியாய் உன் குரல் ஓங்கட்டும். பாடு குயிலே பாடு. அந்த வரப்பு மேட்டினில் வாய்க்கால் சேற்றினில் மாடாய் உழைக்கும் உழவருக்காக பாடு குயிலே பாடு. சேற்றில் ஊறிய செம்மலர் பாதங்களின் வறண்ட விரிவினை கண்டவர் உண்டா?
அவர்களின் வற்றிய கண்ணீர் துளிகளை கேளுங்கள், கதை கதையாய் கொட்டும். உதிர முதிர உழைத்து விட்டு போதிய ஊதியமின்றி உழன்று நிற்கிறார். மாடு போல் உழைப்பதால் தானோ அடி மாட்டு விலைக்கு அனைத்தும் விற்கிறார். பேரம் பேசி வென்று விட்டதாய் பெருமை கொள்ளும் மூடர் கூட்டமே, வென்றது நாமல்ல, அவன் வியர்வை துளியும் விவசாய தொழியும் யாசகம் அளித்த அன்னமுதம்தான் அனைவரும் வாழ அவசியமானதை ஓங்கி உரக்க பாடுகுயிலே, நல் உழவு செழிக்க பாடு. மானிட சமூகம் மாற நினைத்தால் எல்லாம் மாறும், எளிதில் மாறும் என சுதந்திர தொழிலில் அறவிதை பாவி மனித நேயத்தை நாற்று நட்டு அன்பால் நீர் பாய்ச்சி வேற்றுமை ஊழல் சுய நலன்களை களை அறுத்து நீதி நேர்மையை உரமிட்டு சமத்துவ மணிகளை சந்ததி வாழ அனைவரும் கூடி அறுவடை செய்வோம் என சங்கு முழங்கிட சரித்திரம் படைத்திட சாதனை குயிலே பாடிடு பாடிடு என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மாங்கனி அவர்களே. வரிகள் ஒவ்வொன்றும் அழகாக மாலை போல் கோர்த்து கவி பாடினார். வறுமை அழித்திட பாடு, பட்டினி சாவை பாமரன் விளக்க பட்டி தொட்டி எங்கும் பறந்து பாடு என்று மிக அழகாக பாடினார். விவசாயத்தில் வரும் துன்பங்களை அடிமாட்டு விலைக்கு அனைவரும் வாங்குவதையும் இப்படி ஒவ்வொரு செய்திகளையும் மிக அழகாக கோர்த்து கவிதையாக கொடுத்த மாங்கனி அவர்களுக்கு என்னுடைய